கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு அருவி, ஆசியாவிலேயே மிக உயரமான மாத்தூர் தொட்டிப்பாலம் உட்பட சுற்றுலா பகுதியில் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தின் சுற்றுலா வளர்ச்சி மேம்பாட்டு திட்ட பணிகளை ஆய்வு செய்ய தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் குமரிக்கு வந்துள்ளார். மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொள்ளவும் உள்ளார். அந்த வகையில் முதலாவதாக திற்பரப்பு அருவி பகுதிக்கு வந்த அமைச்சர் அருவி பகுதி முழுவதும் ஆய்வு செய்ததோடு அங்கு நடக்கும் கட்டுமான பணிகளையும் ஆய்வு செய்து அதிகாரிகளுடன் அது குறித்தான ஆலோசனையையும் மேற்கொண்டார். தொடர்ந்து ஆசியாவிலேயே மிக உயரமான மாத்தூர் தொட்டி பாலம் உட்பட பல சுற்றுலா பகுதிகளை ஆய்வு செய்தார். அப்போது பொதுமக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் பல சுற்றுலா வளர்ச்சி சம்பந்தமான மனுக்களை அமைச்சரிடம் வழங்கினர். இந்த ஆய்வு பணியின் போது அமைச்சருடன் முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ், மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா மற்றும் மாவட்ட சுற்றுலாத்துறை அதிகாரிகள் இவர்களுடன் தொண்டர்களும் உடனிருந்தனர். இந்த ஆய்வை முடித்த பின்பு மாவட்டத்தில் உள்ள மற்ற சுற்றுலா தலங்களுக்கு சென்று அந்த பகுதிகளில் நடக்கும் திட்ட மேம்பாட்டு பணிகளையும் ஆய்வு செய்ய உள்ளார்.